நம்ம தீபாவளிக்கு எப்போவுமே முறுக்கு செய்கிற வழக்கம் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னா அதுக்கு பேர் மிக்சர் தால் நாடான்னு சொல்லலாம், இல்லை முப்பருப்பு தேங்குழல்னு சொல்லலாம். இப்போ அதுக்கு தேவையான சாமான்லாம் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு பயத்தம்பருப்பு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை, எல்லாமே ஒரு 100 கிராமுக்கு கொஞ்சம் கம்மி குவான்டிட்டியாக எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ 3 பங்கு பருப்பு இருக்கு இல்லையா, இப்போ அதுக்கு 6 கப்பு வந்து நான் வந்து பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். இப்போ அடுத்தாப்பில் நம்ம வந்து அச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். முறுக்கு பிடியும் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த அச்சை எடுத்து அந்த பிடியில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பருப்பை வந்து வெறும் வாணலியில் சூடு பொறுக்க வறுத்து எடுத்துட்டு தட்டில் போட்டு வச்சுக்கணும். 3 பருப்பையும் லேசாக சூடு பண்ணால் போதும். இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்தாப்பில் இந்த அரிசியை 6 கப் எடுத்துகிட்டு இருக்கோம்ல, அது கூட இந்த பருப்பை சேர்த்துட்டு மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துன்னு வரணும். எடுத்துன்னு வந்துட்டு கொஞ்சம் ஆறின உடனே நம்ம நாடா செய்ய ஆரம்பிக்கலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு கப்பு போட்டு தான் செஞ்சுருக்கேன். இந்த மாவு கூட கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் மூணுத்தையும் சேர்த்துண்டு மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான தண்ணியை சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும், அதிகமாகிடக்கூடாது. இதுக்கு நடுவில் வாணலியில் எண்ணெய் விட்டு நல்லா சூடாக்கிக்கணும். கொஞ்சம் சூடான எண்ணெயை இந்த மாவில் போட்டு பிசைஞ்சு இது மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அந்த முறுக்கு பொடி எடுத்து இந்த மாவை கொஞ்சம் போட்டு நம்ம எண்ணெய் சூடான உடனே புழிய வேண்டியது தான். பாருங்கள், இது மாதிரி புழிய வேண்டியது தான், போட்டு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த பயத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, இந்த கடலை பருப்போடு செய்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். இந்த ஷேப்பு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்கள் கட்டாயமாக அதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி தான் பண்ணேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணிட்டு எப்போ வேணுமோ அப்பப்போ செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். Thank you.